ஒன்னே ஒண்ணு, இன்றைக்கு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை பணம் தேவை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் சும்மா சொல்லுவாங்க, காசு இன்னைக்கு வரோம் சார், நாளைக்கு போவோம் சார், மனுஷன் முக்கியம் இல்லைன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காசு தான் முக்கியம். நீங்களே பழைய காலம் மாதிரி பேசின்னு இருக்க முடியாது சார். குழந்தை பிறக்கிறதுக்கு வராண்டால உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்பா, அந்த ஆளு உள்ளேருந்து ஆயமா வருது லேபர் வார்டுலேருந்து, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்ட்டு. என்ன குழந்தைன்னு கேட்குறான், 200 ரூபா கொடுந்து. அதாவது நமக்கு என்ன குழந்தை பிறந்துக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம 200 ரூபா தரணும். ஸ்கூலு பாருங்க, சென்னையிலலாம் ஒரு தெருவில் 2 ஸ்கூல் இருக்குது, அவங்களுக்குள்ள காம்படிஷன். ஒரு ஸ்கூல் போர்டில் இங்கே ஆயா வசதி உண்டுன்னு போட்டிருக்கான். அப்படின்னா நான் உங்கள் குழந்தைங்களை சேர்த்துட்டிங்கன்னா ஆயாவை வச்சு நாங்கள் பார்த்துப்போம், இங்கே ஆயா வசதி உண்டுன்னு. இன்னொரு ஸ்கூலில் என்ன பண்ணிட்டான், இதை பார்த்துட்டு இங்கே ஆயாவுக்கும் வசதி உண்டுன்னு போட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம், ஆயாக்களையே நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம், உங்கள் குழந்தைங்களை பார்த்துக்க மாட்டோமான்னு. பயங்கர காம்படிஷன். குழந்தைங்கள்ட்ட போய் சேர்க்கும் போது தான் தெரியுது. 75,000 ரூபாய் எல்லாம் முடிஞ்சு பணத்தை கட்டி எல்கேஜிக்கு கட்டி முடிச்ச உடனே சொல்கிறாங்க, யோகா எது 3 வயசு 2.5 வயசு குழந்தைக்கு யோகா, ஸ்விம்மிங், கராட்டே எல்லாம் நாங்கள் சொல்லி தருவோன்னு. நம்ம வயசு சும்மா இருக்காதுல்ல, அப்போ பாடம் அது நீ சொல்லிக் கொடு, அதுக்கு தான் நான் படித்த பெற்றோர்களாக நாங்கள் எடுக்கிறோம். பணம் தேவைங்க குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு. குழந்தைங்க என்ன பேசுறது, பையன் வேணாம் டூருக்கு போனால் காசு கொடுடா, டேய் உன் மேலே அன்பாக இருக்கண்டா அப்பானா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ காசை கொடுன்றான். காசு இல்லைன்னா சார் அன்பு எதுன்னு தெரியறதுக்கே இப்போ பேசிக் பணம் ஆயிடுச்சுங்க. வீட்டில் ஒய்ஃபு திடீர்னு வந்து சொல்றா, வர வர முன்ன மாதிரி நீங்கள் அன்பாவே இல்லைன்றா. பயந்துட்டேன். சில வாட்டி கண்டுபிடிச்சிடுவாங்க சார் மூஞ்சி பார்த்து, என்னம்மான்னு. இல்லை அந்த நெக்லஸ் எவ்வளோ நாள் கேட்டிருந்தேன்னா, அப்போ அன்புன்றது நெக்லஸ் ஆயிடுச்சு. அப்போ பணம் உண்மையா? உண்மை தேவை, கண்டிப்பாக தேவை, பணம் தேவை. பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ணவே முடியாது, இதான் உண்மை சார். மாமனார் வீட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட பணம் ஒருத்தர் வசதியாக இருக்கணுங்க. எனக்கு சகல ஒரு ஆள் இருக்கு, என் ஒய்ஃபோட தம்பி, தங்கச்சி. எனக்கு அப்புறம் 3 வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆச்சு. அந்த ஆள் துபாயில் வேலை செய்கிறாரு, என்ன கோ பிரதர் சகல. அவன் என்ன வேலை செய்கிறான்னு தெரியல, பில்டிங் கான்ட்ராக்டர்னு சொல்லியிருக்கான். நம்ம வடிவேல் கணக்காக தான் இருப்பான், பார்த்தா அப்படி தான் தெரியுது.
எங்கள் மாமனாருக்கு ஆம்பளை வாரிசு கிடையாது, 2 பொண்ணு பண்ணுறதுதான். நான் உள்ளூரில் இருக்கிறதுனால வார வாரம் போய் ஸ்வீட்டு காரம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவேன். உள்ளூரில் இருக்கிறதுனால மாமனார் மாமியார் வயசாயிடுச்சுன்னு நமக்கு வெறும் காப்பி கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. இவன் என்னைக்கோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவான் சார். நான் மரியாதைன்றீங்க, அவன் என்ன சம்பளம் சொன்னான்னு தெரியல. இவங்க போயும் பார்க்க போறது இல்லை. அன்னைக்கு போறேன், சகல வந்திருக்காரு. எங்க மாமியார் என்கிட்ட வந்துங்க காசை கொடுத்து ஓடி போய் இட்லி மாவு பேக்கெட் வாங்கினாப்பான்னு. என் ஒய்ஃபை பார்த்தேன், என்ன நானும் மாப்பிள்ளை தானேன்னு. அதுக்கு எங்கள் மாமியார் சொல்றாரு, அவர் வராதவர் வந்திருக்காரு, இவர் வார வாரம் வர்றவர், என்ன இருந்தாலும் நமக்கு மரியாதை அவ்வளோதான். ஆக எல்லா இடத்துக்குமே பணம்னு வந்துடுச்சு சார். இது இன்னைக்கு மெட்ராஸ் மாதிரி சிட்டி உள்ளெல்லாம் ரொம்ப கஷ்டமானது எது தெரியுமா? சர்வெண்ட்டு வர்றது. சம்பளம் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவில் குறைஞ்சபட்சம் 9,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாங்க போல இருக்குது. நம்ம படிக்கிறதுக்கு முன்னால் அவங்க ஃபஸ்ட்டு வராங்க. 13 நாள் கண்டிப்பாக வேலை கொடுக்கணும், லீவு கொடுக்கணும். அன்றைக்கி எங்கள் வீட்டு சர்வெண்ட் சொல்லுது, சார் 13 நாள் லீவு கொடுக்கணும் மாமே, கவர்மெண்ட்டில் சொல்லலையே, சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க சார். அந்த 13 நாள் லீவில் புத்த பௌர்ணிமா வரணுமாந்து. எல்லாமே பணத்தினுடைய அடிப்படையாக வாழ்க்கையே பணம் ஆயிடுச்சு சார். ஒரு ஹோட்டலுக்கு போக முடியல, ஒரு மாலுக்கு போகணும், ஒரு சினிமாவுக்கு போகணும். தண்ணி நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் தெரியுமா, ஊருக்கு போறவங்களாம் கூஜா எடுத்து போவான் தெரியுமா தண்ணி. அதுக்கு பேரு ரயில் கூஜான்னு பேரு. எந்த ஸ்டேஷன்ல வந்தாலும் இறங்கி தண்ணி பிடிச்சிக்கலாம். நிறைய பேர் அதை வச்சே படம் எடுப்பான். அண்ணன் தம்பி இறங்குவான், தொலைஞ்சு போயிடுவான் அப்படிலாம். பணம் முக்கியம், எல்லாத்துக்குமே வாழ்க்கையில பணம் முக்கியம். ஒரு பண்டிகை கொண்டாடணுமா, இப்ப அது பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஒரு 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 கம்பெனியில வேலை செய்யறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். துணிக்கடைக்காரன் ஒரு சின்ன பண்டிகை வந்தாலும் சரி, அது அது அந்த தள்ளுபடி இந்த தள்ளுபடி, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ எல்லாம். அன்னைக்கு ஸ்கூட்டரில் போயினே இருக்கேன், என் ஒய்ஃப் ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அங்கே அந்த கடைக்கு போகலான்னா. நான் சொன்னேன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு உங்கள் அப்பா சொன்னால் பரவாயில்ல, அண்ணாச்சி சொல்லி நான் என்ன பண்ணுறது, செலவு தான் விடு அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் சரி, பணம் முக்கியம், தனம் வேண்டும் வாழ்க்கையில். ஒரு பண்டிகை கொண்டாட வேண்டும் சார். பணம் இருந்து விட்டால் உங்கள் முகத்தை மாற்றிக்கொள்ளலாம், அப்படிதானே? பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துடுச்சு.
இன்னைக்கு சென்னையில் பாருங்க, தடிக்கு விழுந்தா பியூட்டி பார்லர், முகத்தை அழகுபடுத்திக்கிறாங்க பணம் கொடுத்து. அங்கே போய் பாருங்க, வெளியே வர்றதுல யார் நம்ம ஒய்ஃப்னே தெரியல, எல்லாம் சிவப்பாக வருது. அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சி வந்தால் தான் உண்டு. ஆனால் வந்துடுறாங்க, காசு நம்ம தானே தரோம், வந்துடுவாங்க. எல்லாமே பணம் ஆயிடுச்சு. வாழ்க்கையில பணம் இல்லாதவன் எந்த நிலையிலுமே முன்னேற முடியாது. அப்படிதான். அதாவது சர்ச்சில் பத்தி சொல்றவங்க சொல்லுவாங்க சார், சர்ச்சில் வந்து இரண்டாவது உலக போர்ல அவர் வந்து ஒரு கதாநாயகன், உலக கதாநாயகன், போரை முன்னெடுத்து நடத்தினவர். அவர் பேச்சில் அப்படி ஒரு வீர வசனம் இருக்கும் பேச்சில். சர்ச்சில் போருக்கு அப்புறம் அவர் ரேடியோவில் பேசுறதுக்காக டாக்ஸியில் போயிருக்காரு. போகும்போது டாக்ஸி டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நான் உள்ளே போயிட்டு வந்துடுவேன், இதே வண்டியிலே என்னை இட்டு போய் விட்டுருங்கன்னு. டாக்ஸி டிரைவர் சொன்னாராம், அதெல்லாம் முடியாது சார், வெறும் டிராப்பிங் தான், எனக்கு வேற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்கு. நானா என்ன நிகழ்ச்சி? நானா இன்னைக்கு ரேடியோவில் சர்ச்சில் பேசுறாரு, அதை நான் கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னா. சர்ச்சிலுக்கு உள்ள ரொம்ப சந்தோஷம். அட என் பேச்சு கேட்கணுன்றதுக்காக டாக்ஸிக்காரன் சொல்கிறான் வரமாட்டேன்றானேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொன்னாராம், இல்லைப்பா எக்ஸ்ட்ராவாக 20 பவுண்டு தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணேன்னாராம். அவன் சொன்னானா, சரி சார், எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுறேன்னு. அப்போ சர்ச்சில் அவர் கிடக்கிறார் சார், அவர் டெய்லி தான் பேசுகிறார், அப்புறம் கேட்டுக்கலான்ட்டான். ஆக பணம் என்பது உண்மையிலேயே எவ்வளவு தனம் அவசியம். தனம் இருந்தால் போதும், இந்த வாழ்க்கையில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நடத்தி கொண்டு விடலாம். ஆனால் ஒண்ணுங்க, ஒரு நான் சொன்னல, இறப்பு, பிறப்பு முதல் இறப்பு வரை இருந்தாலும் பணம் தேவை. நல்ல காலம் இப்ப அதுக்கு ஜிஎஸ்டி எடுத்துட்டாங்க, இல்லைன்னா அதையும் சேர்த்து கட்டிடணும் சார். எங்க தாத்தா இறந்த உடனே போனேங்க இடுகாட்டுக்கு. அந்த இது செய்கிறவர் சொன்னார், கடைசியாக மூஞ்சி பார்க்குறவங்க பார்த்துக்கோங்கன்னாரு. சரி தாத்தா மூஞ்சி கட்சியாக போய் பார்க்கலான்னு போனேன், காசு கொடுக்கணும். எங்க அங்கேயும் எங்க தாத்தா மூஞ்சி பார்க்கறதுக்கு நான் காசு கொடுக்கணும்னா, டேய் எங்க யாரையும் பார்க்க வேணாம்னா அவர் போய் சேர்ந்தாரு, அதுக்கே காசு கேட்டால் எப்படி? எல்லாமே காசு தான் சார். நுகர்வோர் கலாச்சாரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்பெல்லாம் பணம் இல்லாமல் சம்பாதிக்காம பணம் சேர்க்காம வாழவே முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு பொருளுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் தெரியாதா உங்களுக்கு? நீங்க டிவி பாக்குறீங்கல்ல, எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட். அந்த டேபிள் மேட்டுன்னு ஒன்று விற்கிறான் சார். எது வேணாலும் டெட் பாடியை தவிர எதை வேணாலும் வைக்கலான்ட்டான். எதுவாக இருந்தாலும் சரி, பணம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்பதுதான் முக்கியம்.